Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு ஒன்பதுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். மூன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை மூன்று ப்ளஸ் அப் டு இன்ஃபினிட்டிவ் என்ற தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர்வரிசையானது ஒரு பெருக்கு தொடர்வரிசை. எப்படின்னா இந்த மூன்றை ஒன்று பை மூன்றால் பெருக்கும்போது மூன்றை ஒன்று பை மூன்றால் பெருக்கும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். ஒன்றை ஒன்று பை மூன்றால் பெருக்கும்போது ஒன்று பை மூன்று கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியாக இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை கணக்கிலிருந்து எடுத்து எழுதி பிரதியிட போகிறோம். ஸோ பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula S infinitive equal to A by one minus R. இதில் ஆரின் மதிப்பானது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையிலிருந்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் வந்து பிரதியிட போகிறோம். ஸோ ஏ ஆனது கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு. முதல் உறுப்பு மூன்று. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். ஆர் ஆனது பொது விகிதம். ஸோ பொது விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், T two by T one, அதாவது இரண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு. ஸோ கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையின் இரண்டாவது உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை வகுக்கிறோம். ஸோ இரண்டாவது உறுப்பு ஒன்று, முதல் உறுப்பு மூன்று. ஸோ ஆரின் மதிப்பானது ஒன்று பை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ எஸ் இன்ஃபினிட்டிவ் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். ஏயின் மதிப்பானது மூன்று வகுத்தல்ல ஒன் மைனஸ் ஆர், ஆரின் மதிப்பு ஒன்று பை மூன்று. ஸோ இந்த இடத்துல நம்ம மீச்சிமா எடுப்போம். ஸோ மூன்று தான் மீச்சிமா, குறுக்கு பெருக்கல்ல பெருக்குவோம். ஸோ மூன்று, இந்த மூன்றால் ஒன்றை பெருக்கும்போது மூன்று மைனஸில் ஒரு ஒன்று. ஸோ நமக்கு மூன்று பை மூன்று மைனஸ் ஒன்று ரெண்டு பை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த பகுதியில் இருக்கிற பின்னமானது தலைகீழியாக மாற்றி பெருக்குவோம். ஸோ மூன்று பெருக்கல் இதை தலைகீழியாக மாற்றி நம்ம பெருக்கிறோம், மூன்று பை ரெண்டு. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது. எஸ் இன்ஃபினிட்டிவ் ஈக்குவல் டு ஒன்பது பை ரெண்டு. ஸோ நமக்கு முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் ஒன்பது பை ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் முடிவுறா உறுப்புகள் வரை உள்ள ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்துருக்குறாங்க, அவற்றின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ எஸ் இன்ஃபினிட்டிவ்க்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையிலேருந்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு எஸ் இன்ஃபினிட்டிவின் மதிப்பு கிடைச்சிருது.